நிர்மாணம் விளம்பரத்தில் அவங்க தான் நடிச்சாங்க. நீ சர்பெக்ஸில் நடிக்கும்போது.
Hello sir, hello.
என்ன?
இது ஓகேவா? அதை எடுத்துக்கவா? அதை எடுத்துக்கவா?
எது வேணா எடுத்துக்கோ, ஆனால் செட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டு போயிடு. நீ ஒன்று ஒன்றா எடுத்துட்டு போயிரு. 2500 ரூபா என்கிட்ட வாங்கிக்கிறாங்க.
ஹலோ ஹலோ, வேணுமா சார்? மைக் வேணுமா? வேணுமா?
அவரே வட்டிக்கு வாங்கி வச்சிருக்காப்புல.
ரொம்ப பயத்தோட சொல்றாரு, வேணும் வேணும்.
ம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ.
நல்லா இருக்கீங்களா? ப்ளீஸ் எனக்காக ஒரு தடவை கை தட்டிடுங்க. போவோம், பின்னாடியும் தட்டுங்க.
இங்க பாரு, லேடிஸ் எல்லாம் தட்டுறாங்களே, ஜென்ஸ் எல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் எனக்கே கை தட்டுங்க. பங்காளி நல்லா கை தட்டுங்க. உங்களை நம்பி தான் வந்திருக்கேன், கை தட்டுங்க.
நான் அப்பையிலேருந்து கவனிக்கிறேன், ஆம்பளைங்க வந்ததுலேருந்து ஒரு 15 பேர் தான் தட்டிட்டு இருக்காங்க. கை தட்டுறது பூரா எங்க பெண் குல தங்கங்கள்லாம் தட்டிட்டு இருக்காங்க. பெண்கள் நல்லா சவுண்டா நல்லா தட்டுங்கக்கா. பின்னாடியெல்லாம் உட்காந்துருக்கேன், சுத்தியும் உட்காந்துருக்கேன், நல்லா தட்டுங்க.
ஒரு அக்கா வடை தட்டுற மாதிரியே தட்டுது.
ஒரு அக்கா மாமியாரே தட்டுது.
இப்ப பாரு எங்க பங்காளி நல்லா கை தட்டுங்க பங்காளி. அப்படி வரும் சவுண்டு.
ஆனா உண்மையிலேயே ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஊர், அற்புதமான ஒரு மக்கள்னு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த ஒரு வணக்கங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் குழு பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அதாவது சுருக்கமா நண்பர்களை பத்தி சொல்லணும்னு சொன்னாக்கா, என் தாய் கூட எனது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள மாட்டாள், என் தாய் கூட எனது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள மாட்டாள், என் நண்பன் வருவான் கலந்து கொள்ள அல்ல என்னை சுமந்து செல்ல அப்படின்னு சொல்லணும்னு சொன்னாக்கா, உண்மையாவே உண்மையான ஒரு உறவுன்னு சொன்னாக்கா அதை நட்புன்னு தான் சொல்லலாம்.
ஆ. ம்.
அப்படி ஒரு நண்பர்கள் குழுவுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த ஒரு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அப்படியே இந்த மாரியம்மனை வணங்கிட்டு தலைப்பு போடுவான்.
ஆ. ஆ.
பத்தினியே மாரியம்மா, பக்தியுள்ள மக்களுக்கு வேலியம்மா, உந்தன் குங்குமத்து சூடி
ஆ.
காசால படி இழந்தா கை ரெண்டு போதாதுன்னு, காசால படி இழந்தா கை ரெண்டு போதாதுன்னு, நெல்லால படி இழந்தா நேரம் கொஞ்சம் ஆகும்னு வந்தவங்களுக்கு வயிறார சோறு போடக்கூடிய சொர்க்க பூமியில நின்று பேசுறோங்கிறதே வரம் இல்லையா?
ஆஹா, அருமை அருமை அருமை.
அருமையான ஒரு ஊர், அற்புதமான ஒரு மக்கள், அழகா ஒரு மேடை, நல்ல ஒரு தலைப்பு கொடுத்தாங்க. என்ன தலைப்பு கொடுத்தாங்க?
பட்டிமன்றம் ஆரம்பிச்சு ஒன்றே மணி வந்து இப்ப கேளு தலைப்பு. குடும்ப மகிழ்ச்சி காரணம் வந்த மருமகளா வாய்த்த மாமியாரா?
மாமியாரா மருமகளா, அவ்வளவுதானே?
ம். ம்.
அதாவது மாமனாரை கட்டினதா இல்ல அவங்க பிள்ளைய கட்டினதா, அவ்வளவுதானே?
ஆமா.
நான் என்ன கேட்குறேன், மதனுக்கு என்ன பிரச்சனை? கல்யாணம் எவ்வளவு நாள் ஆகுது?
மகன் 3 நாள் முட்டி வலி.
3 மாசம்.
ம்.
3 மாசத்துக்கு இந்த புலம்பு புலம்புறியா? இப்ப என் புருஷனுக்கெல்லாம் நான் கோயில் கட்டி கும்பிடணும். வந்து நின்றுட்டு என்ன பேச்சு?
ஆ.
டேய் எப்ப நானும் எவ்வளவு நேரம் தான் பொறுமையா உட்காந்துருக்கேன்னு தெரியல. எங்க அம்மாட்ட நாங்க எப்படி வளர்ந்தோம் தெரியுமா, எங்க அம்மாட்ட நாங்க இப்படி வளர்ந்தது. நான் என்ன கேட்கிறேன், உங்க அம்மாட்ட வளர்ந்தப்பதான் நீ சந்தோஷமா இருந்த அப்படின்னாக்கா உங்க அம்மாவுடைய புளிப்பானையில வச்சு பொத்தி வச்சுக்க வேண்டியதானே?
ஆ.
எதுக்கு ஒரு 20 25 வயசு ஆனப்போ இத்து போன மூஞ்செல்லாம் ஒரு போட்டோ எடுத்து வச்சுட்டு, இந்த ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, எதுக்கு எங்க வீடு தேடி ஏன் பிச்சை எடுத்துட்டு வரீங்க? நல்லா தட்டுக்கா, ஏன் பிச்சை எடுத்துட்டு வரீங்கன்னு கேட்கிறேன்.
ஆ. நாங்க தான் வர்றோம்ல, நீ வேணான்னு ரிஜெக்ட் பண்ண வேண்டியதானே?
நீ மாப்பிள்ளை பியூட்டி பார்லர் இருக்காரு, எதுக்கு செலக்ட் பண்ற? எதுக்கு செலக்ட் பண்ற? கை தட்டு மக்களே.
என் வீட்டு வாசல்ல ஒரு நாய் நின்னா கூட தான் நான் எட்டி பார்ப்பேன்.
நாங்களும் எந்த நாய் எட்டி பார்க்கணும் தான் பார்த்தோம்.
ஹலோ. ஐயா, நான் வண்டியா கண்டிக்கிறேன் ஐயா. இவ்வளவு நேரம் கம்முன்னு உட்காந்துருந்தீங்க, இப்ப என்ன சிரிக்கிறீங்க? நான் என்ன கேக்குறேன், அப்படி ஒரு மருமகளை கட்டி அந்த வீட்டுல சந்தோஷமே இல்ல, ஒரு பொண்ணை கட்டி நிம்மதியே இல்லைன்னா எதுக்கு மூணு முடிச்சு போட்டு ஏங்க கல்யாணம் பண்றீங்க?
நான் ஆண்கள் சார்பா கேட்கறேன், யாருங்க மூணு முடிச்சு போட்டா? நான்லாம் கொண்டு போனேன், யார் புடுங்கினா யார் கட்டினானே தெரியல.
பொண்ணு
ஒரு முடிச்சு தான் சார் நான் போட்டேன். ரெண்டாம் முடிச்சு எங்க அக்கா போட்டது, மூணாம் முடிச்சு ஊர்ல பெரியவங்க போட்டாங்க. யாரோ கட்டின தாலிக்கு நான் புருஷனா இருக்கேன் சார்.
யாரோ கட்டின தாலிக்கா?
ஆ?
அப்படிலாம் சொல்லாதீங்க என்ன. இதுல வேற அங்கேயிருந்து மாமியார் வந்தோடனே பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. பொண்ணுக்கு ஆட தெரியுமா, பொண்ணுக்கு பாட தெரியுமா, பொண்ணுக்கு ஓட தெரியுமா? ஏன் ஒலிம்பிக்ல ஓட விட போறீங்களா?
ம்.
பொண்ணு அப்படியே கிளி மாதிரி இருக்கணும். ஏன் ஜோசியமாக்க போறீங்களா?
ம்.
பொண்ணு சுண்டி விட்டா ரத்தம் வரும். அதுக்கு சொரிசரம் உள்ள பிள்ளைய பார்த்தா கல்யாணம் பண்ணும்.
ம்.
உங்களுக்கு பொண்ணு கொடுத்ததே பெருசு உங்க பிள்ளைங்கெல்லாம். இதுல உங்களுக்கு வேற வரதட்சணை என்ன கொடுப்பீங்க? தட்டு கொடுப்பீங்களா? பீரோ கொடுப்பீங்களா? நகை நட்டு போடுவீங்களா? ஏன் பிச்சை எடுக்கிறீங்க வரதட்சணை கேட்டு?
இம்மா, எங்க வீட்டுல கிரைண்டர் இல்லாம இருந்துச்சா?
சரி.
நீ புது கிரைண்டர் தான் அரைப்பேன்னு கொண்டு வந்த.
சரி.
எங்க வீட்டுல மிக்ஸி இல்லாம இருந்தா நீ புது மிக்ஸி தான் அரைப்பேன்னு கொண்டு வந்த. எங்க வீட்டுல கட்டில் இல்லாம இருந்தா நீ புது கட்டில் தான் படுப்பேன்னு கொண்டு வந்த. ராத்திரில நீ பயப்பட என்ன மாப்பிள்ளை கூட படுத்திருந்தாரு.
இது பயப்படுறா.
தப்பு கிடையாது. வரதட்சணைன்னா அது மாத்தியாச்சு. அதுக்கு பேரு திருமண நிவாரண. ஆண்களை கைத்துட்டாங்க பாரு.
என்ன?
வெள்ள நிவாரண நிதின்னு ஒண்ணு கொடுக்குறாங்கண்ணே.
ஆமா.
சுனாமி நிவாரண நிதின்னு ஒண்ணு கொடுத்தாங்க.
ஆமா.
வறட்சி நிவாரண நிதி காசு கொடுத்துச்சுல.
ஆமா.
ஒரு மாசம் 2 மாசம் வர்ற கஷ்டம் நீங்க கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறாங்க எம்மா பெரிய கஷ்டம்.
இதை வேற எல்லா ஆம்பளைங்களும் அப்படியே ஏதோ பெரிய ஒரு மந்திரம் மாதிரி இந்த வார்த்தையை சொல்றீங்க. எங்க அம்மா இல்ல, உங்க அம்மா சமைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்றீங்கல்ல. கல்யாணத்துக்கு பிறகு நாங்க சமைச்சு போட மாட்டோம் ஆம்பளைங்க தொப்பை 3 இன்ச்சு முன்னாடி நிக்குத.
இதை மட்டும் தப்பா பேச.
ஏன்?
பெண்கள் மாசமா இருப்பாங்க. 10 மாசம் சுமக்கிறேன், 10 மாசம் சுமக்கிறேன் சொல்றீங்களே, 15 வருஷமா சுமக்கிறேன். எந்த ஆம்பளையா வெளியே சொல்லிருப்பா சார்? இதுல எவ்வளவு நன்மை இருக்குதுமா?
தொப்பையில என்ன நன்மை இருக்கு?
குப்புற விழுந்தா மூக்கு இடிக்காது.
நீங்க ஆயிரம் தான் நீங்க சொல்லுங்க, உண்மையா பெருசா இருக்கும்.
ஓ.
இப்படி உள்ள பார்த்தது கொழுப்பு வருது தெரியுமா? உண்மையாவே சொல்ல போனா ஒரு பெண் அவ்வளவு பெரிய ஓட்டம் சுமந்துட்டு தரையில விட்டாலும் குடும்பம் அத்தனையும் சுமந்துட்டு பிறந்த வீட்டுல இருந்தாலும் பெண்ணும் ஆமை ஒண்ணு. உண்மையில நல்லா கை தட்டு.
ஆமையும் ஒண்ணு.
ஒண்ணு.
நீங்க புகுந்த வீட்லயும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
என்னன்னு?
ஆமா.
நாங்க புது உருப்படையா? நாங்க புது இறங்கல. அப்ப உங்களால என்ன வாழுது?
இந்த மேடை போட்டது ஆம்பளை, இந்த லைட்டை கட்டினது ஆம்பளை, இந்த ஆடியோ போட்டது ஆம்பளை, நடத்துற சிங்கங்களே ஆண் சிங்கங்கள் தானா?
சரி. சரி. ஒரு 10 பேரு நண்பர்கள் குழு.
நண்பர்கள் குழு, மெக்டொனால்டு நண்பர்கள்.
மேடையை போட்டது, லைட்லாம் கட்டுறது, சீரியல்ஸ் எல்லாம் கட்டினது, வாசிக்கிறது, ஆடியோ போட்டது, மைக்கை கண்டுபிடிச்சது, லைட்டை கண்டுபிடிச்சது, ஆம்பளை கண்டுபிடிச்சது யாருக்கா?
ஆம்பளை, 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 ஆம்பளை.
தட்டுக்கா நல்லா.
அப்படி சொல்லாதம்மா, அதுக்கும் காரணம் ஒரு ஆம்பளை.
ஏன்
எப்படி வாச்சம் பாரு.
நீ இப்படி வாசிக்கதான் லாயக்கு, வேற ஒண்ணுக்கும் லாயக்கு இல்லை. டிகிரி தோஸ் தான்.
பெரிய சாதனை.
ஆனா டெக்னாலஜி வளர்ந்துருச்சுன்னா 2025ல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படியே சேலம் சைடு குழந்தை பெற்றுக்குவோம். ஆமா,
அப்ப பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது பெரிய புள்ள பேர் பெரிய ஊசி, சின்ன புள்ள பேர் சின்ன ஊசி,
பெரிய பிள்ளையா
தாத்தா பேர் தடுப்பூசி, குழந்தையா பேர் கொண்ட ஊசி.
குண்டூசி கத்துக்கங்க. மனைவி என்னைக்குமே பாராட்ட கத்துக்கங்க.
யார் மனைவியா?
அவங்க உங்க மனைவிய ஏன் தெரியுமா சொல்றேன்?
அவங்க மனைவியா? அப்படி சொல்லுமா.
அதாவது 5 அறிவு 6 அறிவுல மட்டும் இல்லைண்ணே, 5 அறிவுல கூட பெண்கள் நாங்க சிறப்பா இருக்கோம்.
எப்படி?
ஒண்ணு இப்ப எல்லாருமே புதுசா வீடு கட்டி இருப்பாங்கல்ல, ஒரு வீடு கட்டி ஒரு கிரகப்பிரவேசம் பண்றாங்க அப்படின்னா கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுக்குள்ள யாரை உள்ள கூட்டு போவாங்க?
ஆமா, யார
5 அறிவு உள்ள பசுமாடு, பொம்பளை மாடை தான் உள்ள கூட்டு போவாங்க. எங்கேயாவது காளை மாடு, இந்த மாதிரி எருமை மாடு இதெல்லாம் உள்ள கூட்டு போயிருக்காங்களா?
கையை அந்த பக்கமா காட்டு, பிச்சு போடுவாங்க பிச்சு.
இப்படிதான் காட்டுவேன்.
நானே கேட்குறேன் இப்ப சார், வீடு கட்டுற வரைக்கும் இப்பதான் நம்ம டிராக்டர்ல மண் அடிக்கிறோம், லாரியில மண் அடிக்கிறோம். அந்த காலத்துல மாட்டு வண்டி தானே சார்.
ம், ஆமா, ம், ஆமா, ஆமா,
தண்ணி கொண்டு வர்றது மாட்டு வண்டி, காளை மாடு தான். கல் கொண்டு வர்றது காளை மாடு தான். வீடு கட்டுற வரைக்கும் உழைக்கிற ஒவ்வொரு பொருளையும் கொண்டு வந்து வீட்டுல சேர்க்கறது காளை மாடு.
சரி,
ஆனா கிரகப்பிரவேசம் அன்னைக்கு அதை கொண்டு போய் ஓரமா கட்டிவிட்டு எங்கேயோ இருக்க பசுமாடை கூட்டு வந்து உள்ள போ, உச்சா போ, உள்ள போ, கொஞ்சோண்டு உச்சா போ, கோமியம் போடு.
ம்,
அந்த ஊட்ட நார் அடிக்காது.
அது
அதுக்கு பட்டு துணி வச்சு கிடைக்க கொடுக்குறாங்க.
அதுக்கு
உழைச்ச மாடு ஒரு பிட்டு துணி கூட இல்லாம ஓரமா நிக்குது.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி,
வாடி வாசல்ல எங்க காளை மாடுதான் வரும், பால் கறந்துருவான். செம்ப மீன்
அண்ணன்.
சாமி.
அங்க பாருங்க, நிறைய பெண்கள் இருக்காங்கல்ல.
ஆமா.
அப்படியே எங்க பெண்கள் பக்கம் இறங்கி போங்களேன்.
ஆ.
சந்தனம் மணக்கும், ஜவ்வாது மணக்கும், மல்லிகைப்பூ மணக்கும், செண்பகப்பூ மணக்கும், குங்குமம் மணக்கும், புருஷன் மேல உள்ள பாசம் மணக்கும், அந்த ஆசை மணக்கும்.
ஓ. ம்.
என்னைக்குமே மருமகள் எல்லாருக்குமே புருஷன் மேல உள்ள பாசம்
அப்படி சொன்னாதான் நிம்மதியா ஊருக்கு போக முடியும்.
சுத்தி நிக்கிறாங்க. ஆண்கள் பக்கம் போய் பாருங்க.
ம்.
சிகரெட் நாரும், கஞ்சா நாரும், பீடி நாரும், அடிச்ச 18 48 சரக்கு நடத்துறோமா இல்லையா?
ஓ. ஆ. ஆ. ஒண்ணு தெரிஞ்சுக்க.
என்ன?
குடிகாரன்னு சொல்லக்கூடாது, தப்பான வார்த்தை.
குடிச்சா குடிக்காரன்னு சொல்லணும்.
மது பிரியர்.
அது
பாசிட்டிவா சொல்லுமா.
திருடுறாங்கண்ணே.
வீட்டுல திருடுனா திருட்டு இல்லம்மா, நகை விரும்பி.
நான் என்ன கேட்டாங்கல்ல, இப்ப உங்க அம்மாவை உங்க அப்பா விட்டுட்டு உங்களோட வாங்கன்னு சொன்னா உங்க அம்மா வருவாங்களா?
ஆ.
ரொம்ப முக்கியம் தானே. அப்ப நாங்க உங்களை நம்பி தானே உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ம்.
அப்ப நீங்க எங்களுக்கு மரியாதை கொடுக்கணுமா இல்ல உங்க அம்மாவுக்கு பிச்சு கொடுந்துச்சு?
ம். ஆ.
உண்மையிலேயே பெண்கள் எல்லாருமே பாருங்க, கல்யாணம் பண்ணும்போது எங்க பெண்கள் என்ன தெரியுமா எதிர்பார்ப்பாங்க?
என்ன எதிர்பார்ப்பாங்க?
எங்களுக்கு வரக்கூடிய புருஷன் இந்த சிறகடிக்க வச்சு தாங்க மாட்டாங்க நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ம்.
உண்மையா இல்லையா தங்கம்?
ஆ.
ஆனா வந்து வைக்கிறா கிரகம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே வந்து வைக்கிது. ஒண்ணு ரெண்டு கட்டுது இல்ல அம்மா பேச கேட்டு முந்தானை பிடிச்சிட்டே திரியுது.
அப்படி பேசாத. இப்ப கோபி வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
விழிச்சிட்டாரு அப்படியே. ஆயிரம் தான் இருக்கட்டுமே, என்னைக்குமே நாங்க கட்டின புருஷன் நாங்க விட்டு கொடுத்துருவோமாங்க?
ஆ. ஆ.
அந்த புருஷன் பசியோட இருந்தா கூட அழகா ஒரு பஞ்சம் அந்த புருஷனுக்காக பாசமா கொண்டு போறோமா இல்லையா?
ம். அப்படி ஓடு. ஆ.
இந்த சந்தோஷம்லாம் பொண்டாட்டியால கிடைக்கும்.
ஆ.
சும்மா எப்ப பார்த்தாலும் அம்மா தான் அம்மா தான் அம்மா தான் அம்மா முந்தானையை பிடிச்சிட்டே திரிஞ்சாக்கா சந்தோஷம் கிடைக்குமா?
ஆ.
இங்க பாருங்க, ஆண்கள் பெண்கள் இவ்வளவு பேர் கலந்துருக்காங்கல்ல.
சரி.
கல்யாணமான ஆண்களை பார்த்து கேட்கிறேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே பொண்டாட்டி தான் எனக்கு.
ஒரு அண்ணன் தட்டியிருக்காருன்னா அவங்க வீட்டம்மா வந்திருக்குன்னு அர்த்தம்.
ஐயோ,
பாக்கி
நண்பர்கள் குழு
தட்டலாம்.
நோட் பண்ணிக்கங்க.
ஆ.
ஒருத்தர் கூட இல்லைண்ணே.
யாருமே கை தட்டலன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒண்ணு நல்லதா வருதான்னு பார்ப்போம்.
இந்த ஜென்மத்திலேயே தாளிச்சிட்டீங்க.
ஆ.
ஆனா எங்க பெண் குல தங்கங்கள் அப்படி கிடையாது.
ஆ.
மருமகள்லாம் ரெடியா? இதே புருஷன் தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு புருஷனா நினைக்கிற பெண்கள்லாம் கைத்தட்டு தான் பார்ப்போம். ஏங்க தள்ளி அடிச்சுக்கிறீங்க?
ஒரு அக்கா மண்ணவாரி தூத்துது. ஓடி நீ கேட்டு போயிருவ. அந்த ஆளை கட்டி நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும்.
ஒரு 32 பேர் தட்டியிருக்காங்க.
32 பேர் எதுக்கு தட்டினாங்க தெரியுமா?
பாசம், புருஷன் மேல உள்ள பாசம்.
பாசம் கிடையாது. இதை விட இழிச்ச வாங்க வேற எந்த ஜென்மத்துல கிடைப்பாரு?
என்ன அந்த மாதிரி கிடையாதுங்க.
ம்.
உண்மையாவே சொல்லப்போனா உங்க அம்மா கிட்ட நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சு கொடுங்களேன், அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு மூத்த பிள்ளைக்கு கொடுக்கவா, ரெண்டாவது பிள்ளைக்கு கொடுக்கவா, வர்ற மவளுக்கு அப்படியே கட்டப்பை கட்டப்பையா கொடுத்து விடவான்னு தான் நினைப்பாங்க.
ஆ. ம்.
அதுவே பொண்டாட்டிக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுங்களேன், ஒரு புருஷன் ஒரு புடவை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா சேர்த்து வைப்பாங்க.
ஆ. ஆ.
ஒரு நகையை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா எதிர்காலத்துக்கு தேவைப்படும் சேர்த்து வைப்பாங்க.
ஓ.
புருஷன் செலவுக்கு காசு கொடுத்தா கூட 50 ரூபா செலவு பண்ணிட்டு 50 ரூபா எடுத்து சேர்த்து வைக்கிறது பூரா பொண்டாட்டி நாங்க தானே, மருமக தானே. நல்லா கை தட்டுக்க.
இல்ல, புடவைய சேர்த்து வைக்கிற, பொட்டை சேர்த்து வைக்கிற, நகையை சேர்த்து வைக்கிற. நான் நியாயமா கேட்கிறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பத்தையும் பிரிச்சு வைக்கிறேன். ஏன் பிரிச்சு வைக்கிற?
நாங்களா?
ஆ.
அந்த மாதிரி சொல்லாதீங்க. இங்க பாருங்க, நிறைய பொம்பளை பிள்ளைங்க வந்திருக்கீங்க.
ஆ.
பொம்பளை பிள்ளை பெத்த அப்பா அம்மாலாம் இங்க இருந்தீங்கன்னா நான் சொல்றது சரியா இருந்தா கை தட்டுங்க, சரியா?
ஆ.
பொம்பளை பிள்ளை பெத்த எந்த அப்பா அம்மாவுமே முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லைங்க. பொம்பளை பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்க்காதுங்க. உண்மையில கை தட்டுங்க.
உண்மைதான்.
Thank you.
பொம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாது. நான் அதை ஒத்துக்கிறேன்.
அனுப்பாது அனுப்பாது.
அவங்க அம்மா அப்பாவும் அனுப்பாது.
இது
அவங்க அம்மா அப்பாவை அனுப்பாது. அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போகுது, அவங்க அம்மா அப்பாவை அனுப்பணும்.
அண்ணே அந்த மாதிரி சொல்லாதீங்க.
போ.
இதுல வேற மதன் அங்கேருந்து வந்து நின்னுட்டு, பெண்கள்லாம் பாருங்க, ஏன் எங்களை வர்ணிக்க மாட்டீங்க, ஏன் பாராட்ட மாட்டீங்க, எப்ப பார்த்தாலும் கேட்கறோம் கேட்கறோம்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருக்காப்ல.
ஆ.
நானும் கேட்கிறேன், புருஷன் நீங்க என்ன சொல்றீங்க? கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் தான் என் மேல பாசமா இருந்த, இப்ப புள்ள மேலதான் பாசமா இருக்க.
ஆமா,
என் மேல எங்கேயாச்சும் பாசமா இருக்கேன்னு கேட்க எங்களுக்கு பாசம் இல்லையா?
உண்மையான விஷயம் தானே சார். கல்யாணம் புதுசா தான் சார் புருஷன் மேல பாசமா இருக்கா.
புள்ள
அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறந்தா குழந்தை மேலதான் பாசமா இருக்கா பொண்டாட்டி.
எப்படி சொல்றீங்க?
இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன்.
என்ன?
என் பொண்ணு வீட்டுல இருக்குன்னு வச்சுங்களேன்.
சரி,
இப்ப என் பொண்டாட்டி கடத்தெரு போறா. பக்கத்து வீட்டு ஆண்டிட்டு போய் என்ன சொல்றா? என் பொண்ணு நான் கடத்தெரு போறேன், என் பொண்ணு தனியா இருக்கா பாத்துங்கன்னு சொல்றாள்ல.
என்ன சொல்றோம்? பாதுகாப்பு.
எவ்வளவு நாள் நான் தனியா இருந்திருக்கேன். இந்த ஏற்று எங்க இளமவங்க தனியா இருக்கிறான். ஏதோ பக்கத்து வீட்டுல போய் என் புருஷன் தனியா இருக்காரு, ஏன் கொஞ்சம் பாத்துக்க அப்படின்னு ஒரு ஆண்டி கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரா? ஒரு காப்பி டீ போட்டு கொடுக்க என்னைக்கா சொல்லியிருக்காங்க ஒரு பொண்டாட்டி? ஒரே ஒரு நாள், ஒன் டே ஆஃபர்.
கண்டிப்பா எங்க அண்ணி போய் எய்த்த விட்டு ஆண்டிட்ட சொல்லுவாங்க.
ம்.
இல்லாம ஒய்ஃபு கண்டிப்பா எய்த்த விட்டு ஆண்டிட்ட சொல்லுவாங்க, என் புருஷன் வீட்டுல தனியா இருக்காரு, நீ பத்தமா இருந்துக்கமான்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆளா பாரு அண்ணே, உண்மையாவே சொல்ல போனா புருஷன்னா சோறு மாதிரி, பொண்டாட்டி நாங்கெல்லாம் குழம்பு மாதிரி.
ஆ. ஓ ஓ
வெறுமனே அந்த சோறை மட்டும் சாப்பிட்டா தொண்டை விக்கி சாவணும்.
சரி.
பொண்டாட்டிக்கிற குழம்பு ஊத்தி சாப்பிட்டாதான், மருமக வந்தாதான் அந்த வாழ்க்கை ருசியா இருக்கும், சாப்பாடு ருசியா இருக்கும்.
புருஷன்லாம் சோறு மாதிரி, பொண்டாட்டியெல்லாம் குழம்பு மாதிரி.
குழம்பு மாதிரி.
அந்த குழம்பு வந்தாதான் ஒரு சோறு சுவையா இருக்கும்.
ஆமா ஆமா.
அப்படிதானே? டெய்லி ஒரே குழம்பு சாப்பிட முடியாதா?
இதே
டெய்லி சாம்பாரே சாப்பிட முடியுமாண்ணா?
அப்புறம்
ஒரு நாள் ரசம், ஒரு நாள் மோர், அப்படி போவாங்களா இல்லையா?
ஒரு நாள் ரசம், மறுநாள் வைக்க மட்டும்லாம் விஷம் ரசம். நம்ம ஒண்ணு வாட்டி அப்படியே குடிச்சிட்டியே நீங்க எல்லாம்.
ஆ.
நான் என்ன கேட்கறேன், புருஷன் பொண்டாட்டி நம்ம ரெண்டு பேரும் சண்டை வருது இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சண்டை வந்தா எங்களை தானே திட்டணும், ஏன் எங்க அப்பா அம்மா திட்டுறீங்க?
சரி. ம்.
உங்களுக்கு இதே வேலை, உங்க அம்மாவுக்கு இதே வேலை.
மனைவி வீட்டை சண்டை வந்தா மனைவியை தான் திட்டணும். ஏன் வந்து அவங்க அப்பாவை திட்டு? நான் நியாயமா கேட்குறேன் மகளி, கரெக்டாக இருந்தா கை தட்டுங்க.
என்ன?
ஒரு டிவி வாங்குறோம், ரிப்பேர் ஆ போச்சு.
சரி சரி,
டிவியா திட்டுவோம்? டிவி கொடுத்த கம்பெனிக்காரன் தானே திட்டுவோம்.
ஒரு மிக்சி வாங்குறோம், ரிப்பேரா போச்சு, மிக்சியை திட்டுவான். மிக்சி கொடுத்தவனா மிக்சி கொடுத்த கம்பெனிக்காரனும் திட்டுவான். அதுக்காவது ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு.
ஆ.
பழசா போச்சுன்னா இதை கொடுத்துட்டு புதுசா ஒன்று வாங்கிக்கலாம்.
ஓ,
இதுல அதுவும் வாய்ப்பு இல்லை. ம்.
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளை பிள்ளை வளர்ந்துட்டாங்க அப்படின்னா, எப்பா நீ வளர்ந்துட்ட, இனிமே அப்பாவுடைய அத்தனை பொறுப்பை நீ தான் பார்க்கணும் அந்த பிள்ளைகிட்ட சொல்றீங்கல்ல.
ம்.
நாங்க உங்க வீட்டுக்கு வந்த பிறகு உங்க அம்மா பாருங்க, இங்க பாருமா, இந்த வீட்டு வேலையெல்லாம் நீ தான் பார்க்கணும், இனிமே நீ தான் சமைக்கணும், இனிமே நீ இந்த வீட்டை இனிமே நீ தான் நிர்வாகம் பண்ணணும், நீ ஏன் வீட்டு சாவியை மட்டும் என்கிட்ட கொடுக்க மாட்டீங்க?
சாவியை கொடுத்தா அன்னைக்கே எடுத்துட்டு போயிடுவீங்க.
அதுலயும் நல்லா கவனிச்சு பாருங்கக்கா, அந்த வீட்டுல ரெண்டு மருமக இருந்துச்சு வச்சுக்கோங்க, ரெண்டு மருமகளை எந்த மருமக வசதியா இருக்கோ அதை மட்டும் தூக்கி வச்சு பார்க்கும் மாமியார்.
ம்.
ரெண்டாவது மருமக ஏழையா வந்துச்சுன்னா அதை ஒரு மாதிரி பார்க்க வேண்டியது. இன்னும் நல்லா பாருங்க, ஒரு வீட்டுல மகளும் இருக்கும் மருமகளும் இருக்கும்.
ம்.
மகளுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, மருமகளும் கல்யாணம் பண்ணி வந்திருக்கும். பக்கத்து வீட்டுல போய் மாமியார் சொல்லும், என் மக 10 மணி வரையும் தூங்குறாளாம், என் மருமகன் அப்படியே உள்ளங்கையில வச்சு தாங்குறாராம், இதே நான் 10 மணி வரையும் தூங்கட்டும், என்னத்தை வளர்த்தாங்க உங்க வீட்டுலன்னு சொல்லி திட்ட வேண்டியது. இதுவே அவங்க மக பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்ச நாள்ல அவங்க புருஷனை கொண்டு தண்ணி கொடுத்துற போனுச்சுன்னு வச்சுக்கோங்க, என் மக ரொம்ப கெட்டிக்காரி, புருஷனை அப்படியே கையில போட்டுட்டு தண்ணி கொடுத்துட போயிட்டா. அதே நான் என் புருஷனை கூட்டிட்டு போயிட்டேன் அப்படின்னாக்கா, ஓ மக ஓ மருமகனை கூட்டிட்டு போனாக்கா அவன் கெட்டிக்காரி, நான் என் புருஷனை கூட்டிட்டு போனா நான் கொடுமைக்காரி.
ம். ம்.
எந்த விதத்துல உங்களுக்கு வந்து ரத்தம் எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியா?
ம்.
எங்க ஆயிரம் தான் சொல்லுங்க, ஒரு வீட்டுல ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா கூட மருமக எங்களுக்கு இருக்க தைரியம்னா உங்களுக்கு இருக்காங்க, புருஷன் உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கா?
ம். அம்மா, தைரியசாலினாலே அது ஆம்பளைங்க தான்.
என்ன தைரியம் இருக்கும்?
என்ன நீங்க தைரியமா இருக்கீங்க? உங்க வீட்டு தோட்டத்துல லைட் ஆஃப் பண்ணுறதுக்கு மாமாங்க வாயா வந்து நெல்லு பயமா இருக்கு. ஆனா தைரியம்னா ஆண் சிங்கங்கள் கைத்தட்டு பண்ண வேண்டாம்.
அப்படி கிடையாது. மருமக எங்களுக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் இருக்கு, இப்ப நான் ஆதாரத்தோட நிரூபிப்ப அத்தனை பெண்களும் கை தட்டுவாங்க பாக்குறீங்களா?
நிரூபி நிரூபி.
கல்யாணம் ஆயிடுச்சுல உங்களுக்கு?
ஆமா.
பொண்ணு பார்க்க போனீங்கல்ல, எத்தனை பேர் போனீங்க?
ஆமா. 11 பேர் போனோம்.
நிச்சயம் பண்ண எத்தனை பேர் போனீங்க?
101 பேர் போனோம்.
கல்யாணத்துக்கு?
அது அங்காளி பங்காளி 1000 2000 வருவாங்கல்ல.
அக்கா, பெண்கள் நல்லா கவனிங்க. ஒரு பொண்ணு பார்க்க போறதுக்கு ஒரு 7 பேர் 11 பேர் போறீங்க.
ம்.
நிச்சயம் பண்றதுக்கு 100 பேர் போனீங்க, கல்யாணம் பண்றதுக்கு 2000 பேர் போனீங்கல்ல. உங்க பொண்டாட்டி உங்களை கட்டிட்டு உங்க வீட்டுக்கு எத்தனை பேர் வந்தாங்க?
தனியா தான் வந்தா.
எத்தனை பேர் வந்தாங்க?
தனியா தான் வந்தா.
எத்தனை பேர் வந்தாங்க?
தனியா தான் வந்தா.
ஏங்க எங்களை பாக்குறதுக்கு எங்க வீட்டுக்கு பன்னிக்குட்டி மாதிரி பயந்துகிட்டு கூட்டம் கூட்டமா வந்தது நீங்க. நீங்க கட்டின சிங்கிள் மஞ்சள் கழித்த சமுதிரம் சிங்கம் சிங்கிளா தான் வரணும். உங்க வீட்டுக்கு தனியா வந்தது. நாங்க தானே சரி சரி நல்லா தட்டுக்கா.
சோடி முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது.
யாரா
அதுக்கு லவ் பாரு.
கட்ட
நல்லா போட்டான் பாரு counter. I like your counter. ஆனா நான் ஒன்று சொல்றேன், உண்மையாவே யோசிச்சு பாருங்க.
என்ன?
இப்ப தனியா தான் வந்தா, நான் ஒன்னும் அவன் தங்கச்சியை கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியா?
ஆமா, இது
அவன் ஃப்ரெண்டு கூட நல்லா இருக்கான், வர சொல்ல.
ஏன் எங்க பாட்டி கூட நல்லா தான் இருக்கும்.
எங்க தாத்தா ஃப்ரீயா இருக்காரா?
அல்ல
நல்ல மனுஷமா பேசிட்டு இருப்பாரு.
ஆயிரம் தான் நீங்க சொல்லுங்களேன். நீங்க எவ்வளவு தான் எங்க அம்மா தான் எங்க அம்மா தான் எங்க அம்மா தான் உங்க அம்மா முந்தானையை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் என்னைக்குமே பெண்கள் எப்படி தெரியுமா, கட்டுன புருஷனை பெத்த அப்பா அம்மா கிட்ட கூட நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொன்னாக்கா நீங்க சண்டை போட்டுட்டு வெளியில போயிருக்கட்டுமே, கோச்சுக்கிட்டு போன புருஷன் திருப்பி உள்ள வரும்போது என் புருஷன் பசியோட வருவாரே சமைச்சு வச்சுட்டு அந்த காதலோட மனைவி காத்துட்டு இருப்பாங்கல்ல.
ம்.
கடலோர கவிதைகளை கொடுத்துருப்பாங்க.
ஆஹா.
அடியாத்தாடி.
முரசொலிக்க உரிமை மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மகுடஞ்சாவடியில் குடிகொண்ட மகா மாரியம்மா, ஆத்தானை அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா.